நடிகர் Vishal LYCA இடையே நடைபெற்ற பரிவர்த்தனை குறித்த அறிக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். LYCA நடிகர் Vishal இடையே நடைபெற்ற பரிவர்த்தனை குறித்த அறிக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அறிக்கை குறித்து ஆராய வேண்டியிருப்பதால் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டுமென Vishal தரப்பினர் தற்போது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். LYCA-விஷால் இடையேயான பரிவர்த்தனை அறிக்கை தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அறிக்கை குறித்து ஆராய வேண்டியிருப்பதால் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என Vishal தரப்பினர் தற்போது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, இது தொடர்பான முழு விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, Vishal பிலிம் ஃபேக்டரி பட தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியர் அன்பு செழியனிடம் நடிகர் Vishal வாங்கிய 21 கோடியே 29 லட்சம் ரூபாய் கடனை LYCA புரொடக்ஷன் நிறுவனமானது ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. அந்த தொகையை திருப்பி செலுத்தாத நடிகர் Vishalுக்கு எதிராக LYCA நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு வழக்கு ஒன்றை தொடர்கிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதியரசர் 15 கோடி ரூபாயை அந்த வழக்கானது கணக்கில் டெபாசிட் செய்யவும் சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவும் நடிகர் Vishalுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை இரு நீதியரசர்கள் கொண்ட அமர்வும் உறுதி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். இந்த வழக்கானது கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இருவருக்கும் இடையே நடைபெற்ற அந்த பண பரிவர்த்தனை குறித்து ஆய்வு செய்ய ஆடிட்டர் கிருஷ்ணா என்பவரை நியமித்து 3 ஆண்டுகளுக்கான அந்த வருமான வரி கணக்கு விவரங்களையும் இன்றைய நாள் வரைக்குமான வங்கி கணக்கு விவரங்களையும் தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் தான் இந்த வழக்கானது இன்றைய தினம் மீண்டும் நீதியரசர் PT Asha அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது LYCA நிறுவனத்திற்கும் நடிகர் Vishalுக்கும் இடையே நடைபெற்ற அந்த பண பரிவர்த்தனை குறித்து ஆடிட்டர் கிருஷ்ணா ஆய்வு செய்த அறிக்கை என்பது நீதிமன்றத்தில் இன்றைய தினம் சீலிட்ட கவரில் தாக்கல் செய்யப்பட்டது. ஆடிட்டரினுடைய அறிக்கை குறித்து ஆராய வேண்டியுள்ளதால் இந்த விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று Vishal சார்பில் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டது. Vishal தரப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் PT Asha அவர்கள் இந்த வழக்கு விசாரணையை ஜூன் 7ஆம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.